திரைப்பட நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் திரைப்பட நடிகருமான விஜய் அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் ஒன்றிய தலைவர் கல்லூர் கலைச்செல்வம் தலைமையில் பூ பல்லக்கு நிகழ்ச்சி புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. பின்னர் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் நடிகர் விஜய் படம் வைத்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினர். பின்னர் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இதில் நாகலிங்கம், ராஜேஷ், குமரேசன், விஸ்வநாதன், நித்யானந்தம் உள்ளிட்ட அக்கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் சிலம்பாட்டம், வாள் சண்டை உள்ளிட்ட கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.